சென்னையை அடுத்த kundrathur பகுதியில பால்ல அதிக அளவுல தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து தன்னோட மகன் மற்றும் மகளை கொலை செஞ்சிருந்தாங்க டிக்டாக் அபிராமி. இது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம். இந்த வழக்கோட தீர்ப்பு தான் இப்ப வெளியில வந்திருக்கு. விஜய் தன்னோட குடும்பத்தோட வீட்டுக்கு பக்கத்துல உள்ள பிரியாணி கடைக்கு போய் சாப்பிட்டுருக்காங்க. அப்பதான் அபிராமி அந்த பிரியாணி கடையில உள்ள மீனாட்சி சுந்தரத்தை பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் அபிராமி தன்னோட கணவர் வீட்டுல இல்லாத நேரத்துலலாம் தன்னோட வீட்டுக்கு மீனாட்சி சுந்தரத்தை பிரியாணி கொண்டு வர சொல்லியிருக்கிறார். இப்படி அடிக்கடி பிரியாணி வாங்கும்போது சுந்தரத்துக்கும் அபிராமிக்கும் நெருங்கி பழகி இருக்கிறாங்க. அதுவே நாளடைவுல அது கள்ளக்காதலா மாறி இருக்கு. இவங்களோட கள்ளக்காதலுக்கு ஒரு பக்கம் ஹஸ்பண்ட் இடைஞ்சலா இருந்தாலும் இவங்களோட ரெண்டு குழந்தைகளும் இடைஞ்சலா இருக்கிறதா அபிராமி நினைச்சாங்க. ரெண்டு குழந்தைகள் இருக்கிறதுனாலதான் தங்களால சந்தோஷமா இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே நினைச்சாங்க. அதனால மீனாட்சி சுந்தரம் அபிராமிக்கு ஒரு ஐடியாவும் கொடுத்தாங்க. அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் அவங்க மூணு பேருமே கொல்ல திட்டமிட்டாங்க. இவங்க மூணு பேருக்குமே தூக்க மாத்திரை அதிகமா பால்ல கலந்து கொடுத்து கொல்ல நினைச்சாங்க. தன்னோட பச்சை குழந்தைகளை அவங்க ரெண்டு பேருமே கொலை பண்ணியிருக்கிறாங்க கள்ளக்காதலுக்காக. அதனால அந்த ஜட்ஜ் அபிராமிக்கும் மீனாட்சி சுந்தரத்துக்கும் வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதிச்சு உத்தரவிட்டிருக்கிறார்.